அப்பாடா, 35 வருட ரன்னிங் ரேஸிலிருந்து விடுதலை. காலில் கஞ்சியைக் கொட்டிக்கொண்டு வேலைக்கு ஓடி மரமண்டை ஊழியர்களோடு மல்லுக்கட்ட வேண்டாம். நிம்மதியாக ஒரு கல்யாணம், கச்சேரி, சினிமா போகலாம். சூடான சாப்பாட்டை ரசிக்கலாம் என்று எண்ணியபடியே 4 நாட்களாய் பிரிக்கப்படாமல் கிடந்த தபால்களை பிரித்தாள். உடன்பிறப்புகள் நால்வரிடமிருந்தும் கடிதங்கள். சாதாரணமாக இவர்களிடமிருந்து உப்புச்சப்பில்லாத தொலைபேசி அழைப்புகள்தான் வரும். அதிசயமாக கடிதங்கள். இரண்டே வார்த்தைகளில் நலம் விசாரிப்பு. மற்றபடி செட்டில்மெண்ட் தொகை பூர்த்தியாகி வந்துவிட்டதா? உனக்கு இளகிய மனசு, யாரையும் நம்பிக் கடன் கொடுக்காதே. ஒரே மாதிரியான தகவலை எல்லாரும் வெவ்வேறு மாதிரியாக விசாரித்திருந்தார்கள். கவிதா காலேஜில் சேர வேண்டும். எதிர்பார்த்த அளவு மார்க் வரவில்லை. டொனேஷனை நினைத்தால் வயிறு கலங்குகிறது. உன்னைத்தான் மலை போல நம்பியிருக்கிறேன். இது எப்போதுமே இல்லை. பாட்டு பாடும் கடைசித் தங்கை ராதிகாவின் புலம்பல். அடுத்து பெரிய தங்கை சுஜாதா. பெண்ணுக்கு நல்ல இடம் அமைந்திருக்கிறது. ஆனால் 5 பவுன் உதைக்கிறது. மேக்சிமம் முயன்று விட்டேன், பலனில்லை. அதனால் உனக்கு எழுதியுள்ளேன். அடுத்து பெரிய தம்பி விஸ்வம் தான் கட்டிக்கொண்டிருக்கும் 3 பெட்ரூம் உள்ளாட்டின் உள் அலங்காரத்துக்கு 2 லட்சம் தேவை என்று குறிப்பிட்டிருந்தான். கடைசித் தம்பி வேணு இன்னும் ஒரு படி மேலே போய்விட்டான். வியாபாரம் நஷ்டத்தில் போய்க் கொண்டிருப்பதைத் தவிர்க்க குறைந்தது 5 லட்சம் வேண்டுமென்று எழுதியிருந்தான். இதுநாள் வரை மற்றவர்களுக்காகவே வாழ்ந்த பிருந்தா முதன்முதலாக தன்னை பற்றி யோசித்தாள். அவளுடைய உழைப்பு தியாகத்தினால் இன்று சமூகத்தில் நல்ல நிலையில் இருக்கும் உறவுகள் யாரும் என்னுடன் வந்து கொஞ்ச நாள் நிம்மதியாக இரு என்று கூப்பிடாதது வருத்தத்தை கொடுத்தது. உறவில் வேரூன்றாத விழுதுகளாய் இருப்பவர்கள் அவளுடைய செட்டில்மெண்ட் பணத்துக்கும் கழுகாய் பறப்பது கசப்பாக இருந்தது. மெல்லிய பெரு மூச்சுடன் ராக்கிங் சேரில் சாய்ந்த பிருந்தாவின் கண்களில் பட்டது அவர்களது குடும்ப போட்டோ. பட்டை சரிகை வேட்டி அங்கவஸ்திரத்தில் பாகவதர் கிராப்பில் நடுநாயகமாக காட்சியளித்தார் அப்பா. கடைசி மூச்சு வரை காலி பெருங்காய டப்பாவாய் தன்னுடைய காவேரிக்கரை ஜமீன்தார் பரம்பரை பெருமை பற்றிப் பேசியே வேலைக்கே போகாமல் அவருடைய சொத்தையும் பரம்பரை பணக்காரி அம்மா கொண்டு வந்த மஞ்சள் காணி சொத்தையும் சேர்த்து அழித்தவர். தான் தன் சுகம் என்று வாழ்ந்த சுயநலவாதி. பக்கத்தில் அம்மா உடம்பெல்லாம் வைரம் டாலடிக்க நின்றாள். குடும்பப்பாங்கான நல்ல திருத்தமான அழகு. வாயில்லா பூச்சி. புருஷனின் உருட்டல் மிரட்டல்களுக்குப் பயந்து கஷ்டத்தை விழுங்கி மனநோயாளியாகி நடுத்தெருவில் சடை பாய்ந்த முடியுடன் பாவாடை சட்டையில் நின்றவள் ஒரு நாள் சாலை விபத்தில் தன் கதையை முடித்துக் கொண்டாள். அடுத்து 10 வயது பிருந்தா. பின்னால் அத்தனை பேர் பொறுப்பையும் சுமக்கப் போகிறவள் நான்தான் என்பதை உணர்த்துவது போல் தம்பி தங்கைகளை அணைத்தபடி போஸ் கொடுத்தாள்.
கடைக்குட்டி ராதிகா 8வது படிக்கும்போதே பிருந்தா MSc முடித்து பேங்கில் வேலைக்குச் சேர்ந்து விட்டாள். நல்ல சம்பளமானாலும் தம்பி தங்கைகளின் படிப்பு, அப்பாவின் மருந்து செலவு என்று வாய்க்கும் கைக்குமாகத்தான் இருந்தது. கணக்கில் கெட்டிக்காரியாக இருந்த பிருந்தா கிடைத்த நேரத்தில் டியூஷன் எடுத்து செலவை ஈடுகட்டினாள். 25 வயது பிருந்தாவுக்கும் இளமை கனவுகள் இருக்கத்தான் இருந்தன. அவளுடைய பேங்கிலேயே ஆபீசராக இருந்த நாராயணன் பிருந்தாவிடம் தன் விருப்பத்தைத் தெரிவித்தபோது பிருந்தா தன் உடன்பிறப்புகளின் மீது தனக்கிருக்கும் பொறுப்பை வெளியிட்டாள். நாராயணன் நேராக பிருந்தாவின் அப்பாவிடம் போய் தன் விருப்பத்தைச் சொல்ல, அவர் பிருந்தாவின் ஜாதகத்தில் இல்லாத செவ்வாய் தோஷத்தையும் மாங்கல்ய பலம் இல்லாததையும் நாராயணனின் பெற்றோரிடம் பெரிய நலம் விரும்பி போல் சொல்லி நடிக்க, அதை நாராயணனே பிருந்தாவிடம் சொன்னபோது மனம் ஒளிந்த பிருந்தா சுயநலத்துக்காக பொய் சொன்ன தகப்பனிடம் பேசுவதையே நிறுத்திக் கொண்டாள். வருடங்கள் ஓட படிப்பு முடிந்து எல்லோரும் தகுந்த உத்தியோகத்திலும் செட்டிலாகிவிட்டார்கள். ஒருநாள் பெரிய தம்பி விஸ்வம் தன்னோடு வேலை பார்க்கும் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போவதாகச் சொன்னான். வேணு இன்னும் அட்வான்ஸாகி பதிவு திருமணம் செய்து கொண்ட பின் சொன்னான். தங்கைகளும் அண்ணன்கள் காட்டிய வழியில் சென்றாலும் செய்ய வேண்டிய சீர்சனத்தைகளை முறைப்படி பெற்றுக் கொண்டார்கள். பழம் பெருமை பேசிய அப்பாவும் ஒருநாள் தூக்கத்தில் போய்ச் சேர்ந்தார். கடமையைச் செய்யாத அப்பாவுக்கு இறுதிக்கடன் செய்ய ஏதோ சாக்குப்போக்கு சொல்லி யாரும் வரவில்லை. பிருந்தா தனியாக நின்று எந்த உணர்ச்சியுமின்றி பெற்ற கடனைச் செய்து முடித்தாள். காதோரத்தில் நரை கண்டபோதும் அடுத்து உயர் இரத்த அழுத்தம் வந்தபோது கூட தம்பிகள் இருக்கும்போது தனக்கென்ன கவலை என்றுதான் இருந்தாள். இன்று எல்லோரும் சுயநலத்தோடு ஏறி வந்த ஏணியை எண்ணிப் பார்க்காமல் இருப்பது பிருந்தாவுக்கு தனிமையையும் வெறுமையையும் ஏற்படுத்தியது. முதன் முதலாக சாப்பிடத் தோன்றவில்லை. நாளிதழை பிரித்தாள். உண்மையில் சமூக நலநோக்கோடு நடத்தப்படும் அனாதை ஆசிரம விளம்பரம் கண்ணில் பட்டது. செட்டில்மெண்டின் முதல் செலவு நல்ல காரியத்துக்குப் பயன்படட்டும் என்று ஒரு கணிசமான தொகையுடன் பிருந்தா ஆசிரமத்தை அடைந்தபோது மணி 2. மேனேஜர் சீட்டில் உட்கார்ந்திருந்தவரை பார்த்ததும் ஒரு அருவருப்புடன் கூடிய பயம். சடைப்போரானாய் முகம் மற்றும் கழுத்துப் பகுதியில் வெள்ளையும் சிவப்புமாய் தீக்காயத்தழும்புகளின் சுருக்கங்கள். எஸ் ப்ளீஸ் என்று அவர் இருக்கையைக் காட்டியதும் உட்கார்ந்தவள், நன்கொடை கொடுக்க வந்திருக்கிறேன் என்றாள். நீட்டிய ரசீது புத்தகத்தை வாங்கி பூர்த்தி செய்து கொடுத்தபோது, செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம் இவற்றை நீங்களும் நிஜம் என்று நம்பிவிட்டீர்கள் போலிருக்கிறது என்றார். அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் உறைந்து போனவளை நான்தான் உங்களோடு வேலை பார்த்த நாராயணன் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டபோது திகைப்பு மேலும் அதிகமாக, நீங்கள் ஏன் இங்கு எப்படி என்று கலவையாகக் கேட்டாள். 10 பொருத்தங்களோடு திருமணம் செய்து கொண்ட மனைவியின் எதிர்பார்ப்புகளுக்கு என்னால் ஈடு கொடுக்க முடியவில்லை. பணம், பதவி உயர்வு, குழந்தைகள் அனாவசியம். வேலைதான் அவள் மூச்சு. மும்பை ரயில் பெட்டி குண்டு வெடிப்பில் உயிர் பிழைத்தேன். உடல் சிதைந்து போயிற்று.
பேரழகியான அவள் விவாகரத்து கேட்டாள். சுமூகமாகப் பிரிந்தோம். என் நிலைமையைப் பார்த்து அப்பா அம்மா இருவரும் கண்ணீர் வடித்தே உயிர் விட்டனர். விபத்து இந்த உலகத்தை நன்றாக புரிந்து கொள்ளும் வாய்ப்பாக அமைந்தது. நல்ல செட்டில்மெண்ட் கிடைத்தது. இந்த ஆசிரம வளர்ச்சிக்காக அதைக் கொடுத்துவிட்டு இதில் என்னையும் இணைத்துக் கொண்டு விட்டேன். எல்லோருக்கும் குரூபியாகத் தெரியும் நான் ஆசிரமக் குழந்தைகளுக்கு மட்டும் பேரழகன். வாழ்க்கை அமைதியாகப் போய்க் கொண்டிருக்கிறது என்றார் நாராயணன். ஆசிரம விளம்பரத்தில் அன்புள்ளம் கொண்ட அன்னையர் தேவை என்பதைப் பார்த்தேன். கேட்டுள்ள தகுதிகளோடு உறவுகளற்ற தனி மனுஷி என்ற கூடுதல் தகுதியும் இருக்கிறது. சேர்ந்து சேவை செய்யத் தயார் என்றவள், ஏன் நீங்களும் நானும் நல்ல நண்பர்களாக இருந்து ஆசிரம வளர்ச்சிக்குப் பாடுபடக்கூடாது என்று நாராயணனை நோக்கிக் கையை நீட்டினாள் பிருந்தா. நிச்சயமாக என்று எழுந்து நின்று நாராயணன் கை குலுக்கிய போது இருவருக்குமே மனம் இலேசாகியது.